இந்த வாட்டர் can போட்டு
ம்.
தம்பி கேட்டு எடுப்பா. தம்பி கேட்டு அப்படியே யதார்த்தமா நிற்கிற மாதிரி எடுக்கணும், சடனாக எடுக்காம அந்த மாதிரி அப்படியே கரெக்டாக சாமி கும்பிட்ற மாதிரி. ஒரே ஒரு சாமி வரார், சில்லறை எடுத்துக்கோங்க.
ஏ எங்களை ஏ எடுக்காயடா. ஈசுங்க ஈசு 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 கூடாது. நம்ம பூச வேணாம். அந்த முப்பது சொல்லையில
என்னப்பா?
பூசக்கூடாது நம்ம.
ஏ வேணாம் தரல அப்பா தான்.
ஒரு நம்ம பூசக்கூடாது. பூசல அப்படி
நம்ம நாளை கழிச்சு சங்கடா சேர்த்தி பூசிக்கிடுவா.
இல்லை, முப்பது சொல்லையில ஆப்சியா இருந்து. ஆ ஏ முத்து, இந்தா வீடு கொடுப்பா, அங்கே கொடுப்பா. இந்தா இந்த தம்பி பூசாதா சிவாமா எனக்கு பூசாரி அப்படியே போயிட்டாருன்றா.
என்னங்கடா
ஏய் முள்ளுக்குள்ளு ஏய் எல்லாம் வேலைக்கு போய் அனுப்பிட்டுங்களா?
பாத்துரா கங்கு வந்துச்சுடா.
ஓரமா முள்ளுக்குள்ள இருக்கு. ஆ தொலைச்சு விடு, தொலைச்சு விடுங்க, தொலைச்சு விடுங்க. ஏ ஆத்தை ஆம்பளை தீத்த காசு தீர்த்தம் கூட எடுத்து வந்துருக்கலாம். முத்து முத்து அடுத்து என்கிட்ட ஆப்பு காசு தீர்த்து இருக்கு, நான் தரேன். ஒரு ஒருத்துக்கு ஒரு ஒரு தரேன், டப்பா தரேன்.
என்னது?
காசு தீர்த்தான்.
ஆஹா
இப்போ தொலைச்சு முடிச்சு எல்லாம் தொலைச்சு விடு, எல்லாத்துக்கும் புண்ணியம் கிடைக்கிட்டேன். காசு தான். ஆ அரிசியா இருந்த 30 சொல்லையில. வா வா சாமி, வா சாமி.
அப்பச்சி.
இங்கிட்டு இங்கிட்டு வானே. லைவ் ஓடிக்குது, லைவ் ஓடிக்குது.
வீடு பூசக்கூடாதுன்னு கேட்டேன் அப்பச்சி.
அதான் பாப்பா.
வீடு பூசக்கூடாதுன்னு கேட்டேன் அப்பச்சி.
ஆமா, பூசக்கூடாதுன்னு சொல்லி அப்புறம்
அப்பச்சி.
அது பொழுதும் கேட்கக்கூடாது சொல்லியாச்சுன்னு விட்டுருணும்.
சரி, ஒரு வட்டம்.
எனக்கு இருக்கு பூசக்கூடாதாண்டா.
சரி, ஒரு வட்டம் சொல்லுங்க.
என்னது ஆப்ச்சி இறந்துட்டார்ல அவரு பூசாரி தும்சாங்க உள்ள கற்றுக்கீங்களா?
ஆமா.
கத்தங்க. ஆ எடுத்துக்காடா பூஜை போங்கடா. இலைய தட்டுறது வேணாம். நான் வீடு கொண்டு போகலாம் தம்பி அம்மாவுக்குலாம்.
இலையில.
இலையில வேணாம், போ தட்டுறதுக்கு ஓடுங்க.
போ, வீட்டுக்கு போய்.
எல்லாரும் போங்க. போ தட்டு, நீயும் போ. ஆள் கூட தட்டு எடுத்தாங்க.